நவராத்திரிக்கு புதியன்னு அர்த்தம் உண்டு. இந்த மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ராட்சச குணங்களை அழித்து நம்மளுக்குள்ள புதுமையை புகுத்துறது தான் துர்காதேவியினுடைய அம்சம். அடுத்து நம்ம லக்ஷ்மி தேவி 3 நாள் அம்சம்னு வச்சுப்போம். இந்த லக்ஷ்மி தேவியினுடைய அம்சம் எப்படி இருக்கும்னா பல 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 ஆசைகள் பிறக்கும். இதை இந்த மகாலட்சுமி தேவி என்ன பண்றான்னா டைவர்ட் பண்ணி உன்னுடைய ஆசைகளை நிலப்படுத்துறா. வீடு வாங்கணும்னா வீடு வாங்குறதுல மட்டும் நில்லுப்பா, உனக்கு அதுக்கு உண்டான பணத்தை நான் தரேன். இதுதான் மகாலட்சுமியினுடைய ஐஸ்வர்யத்தனம். சரி, இந்த பக்கம் கெட்டதை அழிச்சிட்டேன், இந்த பக்கம் ஐஸ்வர்யங்கள் வந்துருத்தோ, இதை எப்படி யூஸ் பண்றது? எனக்கு உண்டானது என்னங்கிறதே தெரியலன்னா எப்படி அனுபவிக்க முடியும்? அந்த ஞானத்தை தருபவள் சரஸ்வதி. இதுதான் நவராத்திரி. நவராத்திரி நமக்கு எப்படி உதவுறதுன்னா இப்படிதான் உதவுறது. ஒரு எந்த நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நவராத்திரிக்கு அழகான வசந்த நவராத்திரின்னு கூட பேர் உண்டு. அப்படிப்பட்ட வசந்த காலத்தை கொடுக்கக்கூடிய நவராத்திரி இந்த திதியும் இந்த நாள்ல உள்ள சூரியனும் கொடுக்கறது. இந்த அவேர்னஸோட நம்ம பண்ணோம்னா யோசிச்சு பாருங்க, இந்த நவராத்திரியில நம்ம நேயர்கள் எல்லாரும் கட்டாயம் நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு இந்த அவேர்னஸோட முதல் 3 நாள் இப்படி பண்றேன், ரெண்டாவது 3 நாள் இப்படி பண்றேன், மூணாவது 3 நாள் இப்படி பண்றேன்னு பண்ணி பாருங்க. வெற்றி திருநாள் நம் கைவசமே.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நவராத்திரியில என்ன தெய்வம் வழிபடணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் இப்படின்னு நிறைய வீடியோஸ் பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு நவராத்திரி பத்தி யாரும் இது வரைக்கும் சொல்லாத விஷயமும் நம்மளும் கேள்விப்படாத விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ரோ ரெய்கி ஆத்த கிராண்ட் மாஸ்டர் Sudha Kumar ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள்.
நவராத்திரி பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும். பேசிக்கா என்னென்ன தெய்வம் வழிபடணும், குலு எப்படி வைக்கணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு தெரியும். ஆனா இது வரைக்கும் யாருமே சொல்லாத சில விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எஸ், ஏன்னா நம்ம நவராத்திரினா 9 ராத்திரிகள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதே நவனா புதியன்னு அர்த்தம் உண்டு.
ஓகே.
நவராத்திரிக்கு புதியன்னு அர்த்தம் உண்டு. அப்படின்னா புதியங்கிற அர்த்தத்தை எங்க கொண்டு வர போறோம்? பழையவைகளெல்லாம் விலக்கிட்டு புதுசு கொண்டு வர போறோம். அப்படி கொண்டு வரத்துக்காக தான் இந்த நவராத்திரி பூஜைங்கிற அரேஞ்ச்மெண்ட்டே இருக்கு.
ஓகே.
என்னன்னா நம்ம என்ன பண்றோம், நவராத்திரியை முதல் பாகம் துர்க்கை, ரெண்டாவது பாகம் லக்ஷ்மி, மூணாவது பாகம் சரஸ்வதி அப்படின்னு பிரிச்சிருக்கிறதே தேவி பாகவதம், தேவி மகாத்மியம் அப்படின்னு பல புராணங்கள்ல பல பல ஆயிரம் வருஷங்கள் முன்னாடி கூறப்பட்ட விஷயத்தை எடுத்து பிரிச்சு தான்.
லக்ஷ்மி.
எப்படி பிரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள்ங்கிறவ முதல் 3 நாள் துர்கா அவதாரமாக ஆகி ராட்சசர்களெல்லாம் அழிக்கிறா அப்படின்னு சொல்கிறோம். இந்த ராட்சசர்களை அழிக்கிற அந்த காலத்து கதையை ஏன் இப்போ நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்? இந்த கேள்வி எல்லாருக்கும் வரும் இல்லையா? அந்த பூஜையினால நமக்கு என்ன லாபம்? எதுவுமே இந்த புராணங்களோ வேதங்களோ நமக்கு சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம நெறிமுறைப்படுத்தி வழி நடத்தி கூட்டிட்டு போய் வாழ்க்கையில வளத்தை கொடுக்கறதுக்கு தான். அப்படி பார்த்தா இந்த நவராத்திரியும் அப்படிப்பட்ட ஒன்று தான். ஸோ ஃபஸ்ட்டு இந்த துர்கா அவதாரம்ங்கிறது வந்து மது கைட்டப்பவதம், சும்ப நிசும்பவதம் அப்படின்னு சொல்லுவா. மது கைட்டப்பவதம் அப்படின்னாக்க மதுன்னா உன்மத்தம், அதாவது மயக்க நிலை. கைட்டப்பம்னா அதனால வரக்கூடிய ஹலூசினேஷன்.
ஓ சரி.
சும்ப நிசும்பர்கள்னா, சும்ப நிசும்பருங்கிறது யாருன்னா பொய் எனப்படும் பொய், மெய் எனப்படும் பொய். எவ்வளோ பியூட்டிஃபுல் வேர்டு பாருங்க. இதெல்லாம் எங்கே இருக்குன்னா நம்ம மனதுக்குள்ள நம்மளோட இயல்பான நடவடிக்கைகளில் வாழ்க்கைகள்லேயே இருக்கக்கூடிய ராட்சசர்கள் இல்லையா?
ஓ சரி.
எதையோ ஒன்றை நினச்சி மயங்கிடுறோம், ஒன்றை பார்த்து மயங்கிடுறோம். அந்த மயக்கத்தில் அதையே நினச்சி மற்ற எதையுமே ஞாபகம் இல்லாத ஒரு ஹலுசினேஷனில் அதுதான் சரின்னு நம்ம போகிறோம்.
அதை தான் அரக்கர்னு சொல்றாங்க.
அதுதான் மது கைட்டப்பாள்ங்கிற அரக்கர்.
ஓ சரி.
பொய் எனப்படும் பொய். நம்மளுக்கு நிறைய பொய் டெய்லி லைஃப் சொல்லுவோம், அது பொய்ன்னு தெரியும். சிலது பொய்யின்னே தெரியாத மெய்யின்னு நம்பி கூட பொய்யை நம்புவோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ராட்சசர்கள், இப்படிப்பட்ட இந்த ராட்சசர்கள் இது மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கா. இந்த மாதிரி தேவையற்ற ராட்சசர்கள் எல்லாத்தையும் அழிச்சு மகிஷாசுரன் ஒன்று இருக்கு, அது மாதிரி வரிசையாக சொல்லிகிட்டே வரும். மகிஷாசுரன் கடைசியில் சரஸ்வதியோட அழகா இணையும். இந்த மாதிரியான தேவையற்ற ராட்சசர்கள்ங்கிற குணங்களை நம்ம கூட கேள்விப்பட்டிருப்போம்ல. அப்போ மிருகம் பாதி மனிதன் பாதின்னு இந்த மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ராட்சச குணங்களை அழித்து நம்மளுக்குள்ள புதுமையை புகுத்துறது தான் துர்காதேவியினுடைய அம்சம். அடுத்து நம்ம லக்ஷ்மி தேவி 3 நாள் அம்சம்னு வச்சுப்போம். இந்த லக்ஷ்மி தேவியினுடைய அம்சம் எப்படி இருக்கும்னா ரத்த பீஜ வதம்னு சொல்லுவோம். ரத்த பீஜ வதம்னா என்னன்னா, ஒரு சொட்டு ரத்தம் சிந்தினா அந்த ஒரு ஒரு சொட்டுலேருந்தும் ஒரு ஒரு ராட்சசம் உருவாவானா. இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம ஆசைகள்னு சொல்லலாம். எனக்கு இப்போ வந்து ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வீடு வாங்கின உடனே எனக்கு இந்த வீடு வேண்டாம், அந்த வீடு வேணும், இன்னும் பெரிய வீடு வேணும். வீடு வாங்கும்போது இன்டீரியர்ஸ் இப்படி இருக்கணும், டெக்கார்ஸ் இப்படி இருக்கணும். ஸோ இந்த ஆசைக்காக நான் கடன் வாங்குவேன். கடன் வாங்குறதுக்கு வட்டி கட்டுவேன். வீடு வாங்கின உடனே அதில் போய் நிற்கிறதுக்கு ஒரு கார் வாங்கணும். இதுக்கப்புறம் வந்து இந்த வீடை இன்னும் ஃபர்னிஷ் பண்ணணும். ஆர் எனி ஒரு ஆசை will multiply like ரத்த பீஜன்.
எப்படி ஒரு துளி ரத்தத்திலிருந்து இன்னொரு ராட்சசன் வரானோ அது மாதிரி ஒரு சின்ன ஆசையிலிருந்து பல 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 ஆசைகள் பிறக்கும். இதை இந்த மகாலட்சுமி தேவி என்ன பண்றான்னா டைவர்ட் பண்ணி உன்னுடைய ஆசைகளை நிலப்படுத்துறா. வீடு வாங்கணும்னா வீடு வாங்குறதுல மட்டும் நில்லுப்பா, உனக்கு அதுக்கு உண்டான பணத்தை நான் தரேன். நிறுத்து. நம்ம நின்று நிதானிச்சு எவ்வளவு நம்மளால் அஃபோர்டபுள் அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த பணத்தை ஈர்த்து வீடு வாங்கும்போது சௌக்கியம். இதுதான் மகாலட்சுமியினுடைய ஐஸ்வர்யத்தனம். ஸோ அந்த ரெண்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது செட்டு 3 நாட்களில் மகாலட்சுமியினுடைய அனுகிரகமானது நம்மளுடைய அந்த ரத்த பீஜன் மாதிரி பல தேவையற்ற ஆசைகளெல்லாம் கட்டுப்படுத்தி பேலன்ஸ் பண்ணி சீர்படுத்தி உனக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை கொடுக்குறான். சரி, இந்த பக்கம் கெட்டதை அழிச்சிட்டேன், இந்த பக்கம் ஐஸ்வர்யங்கள் வந்துருத்தோ, இதை எப்படி யூஸ் பண்ணுறது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது, அனுபவிக்கிறது? பல பேர் நீங்கள் பாருங்களேன், 4 வீடு வச்சிருப்பா, வாடகை வீட்டில் எங்கேயாவது இருப்பா. 4 கார் வச்சிருப்பா, அவளுக்கு யார் ஓட்டுறதுக்கு முடியாது, ஏதோ பிரச்சனை வரும். ஸோ இந்த அனுபவிக்கும் தன்மை இல்லாமல் போயிடுத்துன்னா இந்த இடத்துல தான் சரஸ்வதி தேவி வரா. மகிஷாசுரன் அப்படிங்கிறவனை வதம் பண்ணுறதா நம்ம யோசிப்போமே. மகிஷாசுரன் யாருன்னா, மகிஷம்னா எருமைன்னு அர்த்தம். எருமையினோட பால் எவ்வளோ தரமானது, வெள்ளை வெளேர்னு இருக்கும். ஆனால் அதனுடைய கெட்டி இருக்கும், அதுக்குண்டான பலம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் எருமைக்கு இந்த பாலுக்கும் சம்பந்தமே இருக்காது. எருமைக்கு இந்த பாலோட மகிமையும் தெரியாது, தன்னோட மகிமையும் தெரியாது. எங்கேயோ ஒரு சேத்துல போய் உருண்டுன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குணம் நமக்கு இருந்ததுன்னா ஏற்கனவே தீர்க்கப்பட்ட அந்த ஐஸ்வர்யங்களை அனுபவிக்கும் தன்மையே இருக்காதே. எனக்கு உண்டானது என்னங்கிறதே தெரியலன்னா எப்படி அனுபவிக்க முடியும்? அந்த ஞானத்தை தருபவள் சரஸ்வதி. கடைசி 3 நாள் சரஸ்வதி தேவியாக வந்து நம்மிடத்தில் அமர்ந்து நம்ம செய்யப்படக்கூடிய இந்த நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆர் செய்யக்கூடிய இந்த பூஜையில வந்து அமர்ந்து நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட தரமான விஷயங்களை அனுபவிக்கும் தன்மையை, ஞானத்தை கொடுப்பவள் சரஸ்வதி. இதுதான் நவராத்திரி. நவராத்திரி நமக்கு எப்படி உதவுறதுன்னா இப்படிதான் உதவுறது. இந்த கான்ஷியஸ்னஸோட இந்த 9 நாளை பார்த்தீங்கன்னா 10வது நாள் விஜயதசமி, வெற்றி, வெற்றி திருநாள் அப்படின்னு நம்ம தமிழில் அதை அழகாக சொல்லலாம். ஸோ இந்த பக்குவம், அதுக்குண்டான ஐஸ்வர்யம், அதை அனுபவிக்கும் தன்மைக்குண்டான ஞானம் மூணும் ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா வேற என்ன வேணும்?
வெற்றி திருநாளை நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரி. இந்த பர்டிகுலர் நவராத்திரி வந்து இந்த மாசத்துல வர்றதுனால இந்த மாதம் அமாவாசையிலேருந்து வரக்கூடிய பௌர்ணமி வரைக்கும் உண்டான திதிகள்லாம் நம்மளுக்கு அது சப்போர்ட் பண்ணும். திதி என்னன்னா சந்திரன் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய டே. சூரியன் கிட்ட சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிற நாள் அமாவாசை. ஸோ சந்திரன் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பிரிஞ்சு 180 டிகிரிக்கு போகும், அதுதான் பௌர்ணமி. இந்த நாளை பிரதமைனா முதல் நாள்னு அர்த்தம். இதெல்லாம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால நமக்கு புரியலை. த்விதீயைனா இரண்டாம் நாள்னு அர்த்தம், அவ்வளவுதான். திருத்தியைனா மூன்றாம் நாள் அப்படின்னு அர்த்தம். ஸோ முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாவது நாள்னு 8 நாள் அஷ்டமி வரைக்கும் கொண்டாடி நவமி வரைக்கும் அந்த துர்கையை நல்லபடியாக முடித்தா விஜயதசமினா தசமினா 10ஆம் நாள் கொண்டாடுறது தான் வெற்றி திருநாள். இந்த மாதத்தில் உள்ள இந்த அமாவாசை டு இந்த தசமியானது சாதாரணமான ஒரு எந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நவராத்திரிக்கு அழகான வசந்த நவராத்திரின்னு கூட பேர் உண்டு. அப்படிப்பட்ட வசந்த காலத்தை கொடுக்கக்கூடிய நவராத்திரி இந்த திதியும் இந்த நாளில் உள்ள சூரியனும் கொடுக்கறது. அதனால தான் புரட்டாசி மாதம் அமாவாசை டு தசமியை நம்ம நவராத்திரி திருநாள்னு ஊரெல்லாம் உலகமெல்லாம் கொண்டாடுறது. இந்த அவேர்னஸோட நம்ம பண்ணோம்னா யோசிச்சு பாருங்க, இந்த நவராத்திரியில் நம்ம நேயர்கள் எல்லாரும் கட்டாயம் நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு இந்த அவேர்னஸோட முதல் 3 நாள் இப்படி பண்ணுறேன், ரெண்டாவது 3 நாள் இப்படி பண்ணுறேன், மூணாவது 3 நாள் இப்படி பண்ணுறேன்னு பண்ணி பாருங்க. வெற்றி திருநாள் நம் கைவசமே.
எக்ஸாக்ட்லி நீங்க சொன்ன மாதிரி இப்போ அந்த அவேர்னஸ் தான் இல்லை. ஏன்னா நவராத்திரினா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 அதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் புதுமைக்கு நீங்க ஒரு அர்த்தம் சொல்லி, நவராத்திரினா புதுசு அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்லியிருக்கீங்க.
கட்டாயமா அந்த நவராத்திரியில முதல் 3 நாள் வரக்கூடிய விஷயம் கோலுங்கிறது வந்து எப்படின்னா, எகெயின் நம்ம வந்து கான்செப்சுவலாக தான் வைப்போம். என்னென்ன பொம்மைகள் இருக்குது, அந்த பொம்மைகள் எல்லாத்தையும் ஒரு கடவுளர்களாக வர்ஷிப் பண்ணுவோம். நம்ம வந்து இவர்களை நேதா பேர் என்ன, காந்தி, நேரு, இந்த மாதிரியான நம்மளுடைய தலைவர்களோட பர்சனை வைப்போம்.
தலைவர்கள்
எதுக்குன்னா அதை பார்க்க பார்க்க நமக்குள்ள ஒரு உத்வேகம் வரும். இவங்கள மாதிரி நம்ம ஆகணும், இவங்களுடைய அருளால் நம்ம ஆறோம் அப்படின்னு பிள்ளையார்லேருந்து பிடிச்சி லக்ஷ்மி தேவி, நாராயணன், லக்ஷ்மி நாராயணன், அப்புறம் அர்த்தநாரீஸ்வரர், இன்னும் கான்செப்ட்ஸ் எல்லாம் வைப்போம்.
யார்
இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாகவும் நமக்குள்ள ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் இந்த 10 நாளும் இருக்கும். இந்த 10 நாளில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் நெய்வேத்தியமாகவும் தான தர்மமாகவும் இருக்கும். கட்டாயமாக சுமங்கலிகளுக்கு நம்ம வெத்தலை பாக்கு கொடுப்போம். அப்படின்னா சுக்கிரன் வளம் பெறும். குழந்தைகள் குட்டி குட்டி பசங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அதுகளுக்கு சுண்டல் கொடுத்து அதுங்களுக்கு பிடிச்ச மாலைகள் அதெல்லாம் வாங்கி கொடுப்போம். அவங்க சந்தோஷமாக வாழ்த்தும் போது புதன் திருப்தி ஆயிடுமா. இது வந்து நவகிரகங்களை போய் நிற்கும். அப்புறம் இந்த சின்ன சின்ன குழந்தைகள்லாம், ஆண் குழந்தைகள்லாம் வந்து அந்த புதன், அது கொஞ்சம் வளர்ந்த ரெண்டுங்கட்டான் வடுகர்கள்லாம் குரு. இப்படி நவகிரகங்களும் நாங்கள்லாம் இன்னும் விடோஸ்க்கெல்லாம் கூட சாப்பாடு போடுவோம். எப்படின்னா தனியாக அவங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடெல்லாம் காலையிலேயே செஞ்சு வச்சு ஒரு நாள் இவங்களெல்லாம் கூட்டு கூட போடுவோம். அப்படி போடும்போது கேது பிரீத்தி ஆகிடும். ஸோ இப்படி உங்களுக்கு நவகிரகங்களையும் பிரீத்தி பண்ணுறதுக்கு அன்னதானம் மாதிரி பண்ணுறோம். இப்படி பண்ணும்போது இந்த தடவை நவராத்திரிக்கு சில ஸ்பெஷல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, அந்த ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய திதி, யோகா, கரண, நட்சத்திர நாள், இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி என்ன கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம், என்ன நைவேத்தியம் பண்ணி நாம் சாப்பிட்லாம், மற்றவர்களுக்கு தானம் பண்ணலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு 3 நாள் நான் சொன்ன மாதிரி துர்கை. இந்த 3 நாள் துர்கைக்கு உண்டான ஒரு 22 நாமாவளி அர்ச்சனை பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். அண்ட் நம்ம இப்போ வரப்போகிற நவராத்திரி அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து முதல் 3 நாளைக்கு துர்கா தேவியை எப்படி பண்ணலாம் அப்படின்னாக்க, நம்ம வந்து துர்கா தேவியோடைய பொம்மை விக்கிரகங்கள் வச்சிருக்கிறவங்க அதை வச்சுக்கலாம்.
வழிபாடு.
கலச பூஜை பண்ணுவாங்க சில பேர், அவங்க அவங்க பரம்பரையில் என்ன வழக்கம் இருக்கோ அதை பண்ணலாம். ஒரு ஃபோட்டோ வச்சு பண்ணலாம், இல்லைன்னா ஒரு காயின்ஸ் வச்சு ஆவாகனம் பண்ணி பண்ணலாம். இப்படி நம்ம எதை நம்ம பண்ணுறோமோ அதில் முதல் 3 நாள் துர்கா தேவியை ஆவாகனம் பண்ணி பண்ண போகிறோம். அந்த முதல் 3 நாளில் என்னென்ன நெய்வேத்தியம், என்னென்ன கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ஸ்பெஷலாக எடுத்துன்னு வந்திருக்கேன். ஸோ 3ஆம் தேதி தான் நவராத்திரி ஆரம்பம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. பட் வியாழக்கிழமையாக இருந்தாலும் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய தானம் பண்ண வேண்டிய நெய்வேத்தியம் பண்ண வேண்டிய சுண்டல் மொச்சக்கொட்டை, மொச்சக்கொட்டை சுண்டல் நல்லா நெய்வேத்தியம் பண்ணிட்டு அம்பாளுக்கு நான் ஒரு 22 நாமாவளி தரேன்.
ஓ
அதை வந்து பூவால் நல்ல அழகான நல்ல மணமுள்ள மல்லிப்பூவோ முல்லைப்பூவோ அந்த மாதிரி பூவால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் பண்ணிட்டு நெய்வேத்தியம் பண்ணுறது மொச்சக்கொட்டை. அண்ட் ட்ரெஸ்ஸு வந்து அன்னைக்கு பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம், க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
சரி.
வீட்டில் நம்ம அலங்காரம் பண்ணுறது அந்த மாதிரி பச்சை கலரில் பண்ணலாம். பண்ணிவிட்டு மொச்சக்கொட்டை நைவேத்தியம் பண்ணலாம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை இல்லைன்னா வேர்க்கடலையில் சுண்டல்.
சரி.
இவங்க போட்டுக்கக்கூடிய ட்ரெஸ் வந்து கோல்டன் எல்லோ.
ஓ.
எல்லோவோட எந்த காம்பினேஷன் வேணால் யூஸ் பண்ணலாம், ரெட்டு காம்பினேஷனில், but yellow is the best colour. இது வெள்ளிக்கிழமைக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு பொடி. எள்ளு பொடினா ஸ்வீட் போட்டு எள்ளு பொடி, எள்ளு உருண்டை, இது மாதிரி ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணலாம்.
ஓ சரி.
அண்ட் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா blue and white and pink and white, blue and pink, இந்த மாதிரியான கலர்ஸில் பண்ணலாம். அண்ட் இப்படிப்பட்ட இந்த நாள், இந்த முதல் 3 நாளும் என்ன அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒரு 22 22 நாமா தான். 22 பூவை எடுத்து ஒவ்வொரு வாட்டியும் ஓம் நமஹா சொல்லிட்டு அப்படி போடும்போது அந்த மனசார பொறுமையாக பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த 3 நாள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மனசில் இருக்கக்கூடிய தேவையற்றவைகள்லாம் அகலும் அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான பலனாக இருக்க போகிறது. ஸோ என்ன நாம அந்த முதல் 3 நாள்னு பார்க்கலாமா? ஓம் ஸ்வாஹாயை நமஹ, ஓம் ஸ்வதாயை நமஹ, ஓம் வஷட்காராயை நமஹ, ஓம் ஸ்வராத்மிகாயை நமஹ, ஓம் சந்தியாயை நமஹ, ஓம் சாவித்ரியை நமஹ, ஓம் மகாவித்யாயை நமஹ, ஓம் மகாமாயாயை நமஹ, ஓம் மகாமேதாயை நமஹ, ஓம் மகாசமிருத்தியை நமஹ, ஓம் மகாமோகாயை நமஹ, ஓம் மகாதேவ்யை நமஹ, ஓம் மகாசூர்யை நமஹ, ஓம் பிரகிருத்யை நமஹ, ஓம் காளராத்ரியை நமஹ, ஓம் மகாராத்ரியை நமஹ, ஓம் மோகராத்ரியை நமஹ, ஓம் பரமேஸ்வர்யை நமஹ, ஓம் பராயை நமஹ, ஓம் ஜகத்தாத்ரே நமஹ, ஓம் பராபீஜரூபாயை நமஹ, ஓம் பராசக்தி ரூபிண்யை நமஹ.